நீங்கள் நிம்மதியாக இருக்க விரும்பினால் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். ஒன்று, உங்கள் அடுத்த திட்டத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். நீங்கள் செய்ய நினைப்பதை மற்றவர்களிடம் சொன்னால் சிலர் உங்களை சோர்வுபடுத்தலாம் அல்லது உங்கள் பாதையை திசை திருப்பலாம். உதாரணத்துக்கு, விதையை மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சாதான் மரமா வளரும், வெளியில போட்டு வச்சா காஞ்சு போயிடும். இரண்டு, உங்கள் கஷ்டங்களை வெளியே சொல்லாதீர்கள். உலகில் எண்பது சதவீதம் பேருக்கு உங்கள் பிரச்சனை பற்றி கவலை இல்லை. மீதி இருபது சதவீதம் பேர் நீங்கள் கஷ்டப்படுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். உங்கள் காயத்தை காட்டினீங்கன்னா மருந்து போடுறவங்களை விட அதை நோண்டி பார்க்குறவங்க தான் அதிகம். மூன்று, கணவன் மனைவி சண்டையை வெளியில் சொல்லாதீர்கள். கணவன் மனைவிக்குள் வரும் சண்டை மழை சாரல் போல வந்து போய்விடும். ஆனால் மூன்றாம் நபரிடம் சொன்னால் அது புயலாக மாறிவிடும். உங்கள் மதிப்பு குறையும். துணி கிழிஞ்சா தச்சுக்கலாம், ஆனா கிழிஞ்சது ஊருக்கே தெரிஞ்சா அது அசிங்கம். இந்த மூன்று விஷயங்களையும் ரகசியமாக வைத்திருந்தால் உங்கள் வாழ்க்கை அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். இதை நீங்க ஏத்துக்கிறதா இருந்தா கமெண்ட்ல ட்ரூன்னு பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி கதையை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க.